சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார் நான் விருத்தாசலத்துல வினோத் தான் உங்க நம்பர் கொடுத்தாரு.
சொல்லுங்க.
நாங்கெல்லாம் அங்கன்வாடி பணியாளர் சார். ரெண்டு வருஷம் கிராம சுகாதார சேவையை பயிற்சி முடிச்சுட்டு போஸ்டிங்காக வெயிட் பண்ணோம். எங்களுக்கு ஆர்டர் போடாம பிரைவேட் ஸ்டூடெண்ட்டுக்காக போட்டிருக்காங்க. கவுன்சிலிங் ஏழாம் தேதி கேட்டு நாங்கள் ஸ்டேட் வாங்குறதுக்காக ஹைகோர்ட் வாசல்ல உட்காந்து நாங்கள் கேஸ் எல்லாம் கொடுத்துட்டு போராட்டம் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம்.
ஓகே, சரிங்க.
திடீர்னு ஒரு அஞ்சு ஒரு ஏழு எட்டு பஸ் வந்து எங்க போலீஸ் வந்து எல்லா பஸ்லயும் ஒவ்வொரு பக்கமா அள்ளி போட்டு ஒவ்வொரு பக்கம் திசையா கொண்டு விட்டுட்டாங்க சார். யாராவது எங்க விட்டுருக்காங்கன்னே தெரியல.
ஓகே
கேட்டுட்டு எங்களை எங்க கூட்டிட்டு போன பஸ் வந்து உங்களை கொண்டு போய் கொடுங்கையூர் ஒரு மண்டபத்துல கொண்டு விட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க சார்.
ஓகே.
கொடுங்கையூர் எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க கூட்டிட்டு போனது ரெண்டரை மணி நேரமா அந்த சிட்டியே ரவுண்ட் அடிச்சுட்டு மயக்கம் வந்து B P patient, sugar patient, vomit, தண்ணி இல்ல, யூரின் போக முடியல. கேட்டதுக்கு அந்த போலீஸ் யாரா இருந்தாலும் நேர்ல வந்து கேளுங்க அப்படின்னு சொல்ல சொல்றாரு. திரும்பியும் கொண்டு வந்துட்டு மண்டபத்திலயும் வீட்டுல சார் திரும்ப சென்டர்ல இறக்கி விட்டு போயிட்டாங்க. எங்க இறங்குறதுன்னு தெரியல, எந்த பக்கம் போறதுன்னு தெரியல.
எத்தனை மணிக்கு இறக்கி விட்டாங்க சென்டர்ல?
இப்பதான் சார், இப்ப ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்ல, இப்பதான் இறக்கி விட்டாங்க.
இப்போ மணி ஒன்பதாவது மணி கிட்டத்தட்ட.
எங்களை பஸ்ல ஏத்தும் போது மணி கரெக்டா. ஆமா சார், ஆறு மணிக்கு பஸ்ல ஏத்தி விட்டாங்க. ஆறு மணிக்கு பஸ்ல ஏத்துனாங்க.
ஓகே.
ரெண்டு மணி நேரமா கொடுங்கையூர் போகுது, வழி மாறி வந்துட்டோம், டிரைவருக்கு வழி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிட்டியே சுத்தி காட்டிட்டு ஒரே கேர் மயக்கம் எல்லாம் பஸ்ல எல்லாம் மயக்கம் எடுத்து வாந்தி எடுத்து கெஞ்சி பாக்குறாங்க. பஸ்ஸை கூட நிறுத்தவே இல்லை சார். அவங்க எல்லாருமே லேடிஸ் தான் சார், எல்லாருமே லேடிஸ் தான், யாருமே ஜென்ட்ஸ் கிடையாது.
எல்லாம்
ஆமா சார், எல்லாமே எல்லா மாவட்டத்துல இருந்துமே வந்திருக்கோம் நாங்க இந்த போராட்டத்துக்காக.
என்ன கோரிக்கைக்காக போராடினீங்க?
மொத்தம் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டுங்க சார், பதினோரு இன்ஸ்டியூட்டுங்க சார் மொத்தம்.
ஓகே,
அந்த பதினோரு இன்ஸ்டியூட்லயும் எல்லா மாவட்டத்திலயும் நாங்க படிச்சிருக்கோம்.
சரி,
இந்த கிராம சுகாதார சேவையில பயிற்சி போஸ்டிங் வந்து எங்களுக்கு தான் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்ல படிச்சவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து போடணும். இதுதான் கவர்மெண்ட் ரூல்ஸ்.
ஓகே.
அதை எங்களுக்கு போடணும்னு சொல்லி நாங்க கேட்கறதுக்காக வந்தோம் சார். இதான் போராட்டமே.
ஸோ நீங்க கோரிக்கைக்காக போராட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த கோரிக்கையை வந்து அரசு ஏத்துக்குது ஏத்துக்கலங்கிறது அடுத்த விஷயம். ஆனா அந்த போராட்டத்தை அடக்குவதற்கு இவர்கள் கையாளுகிற முறை ரொம்ப கேவலமா, ரொம்ப மோசமா, மனித உரிமை தமிழகத்தில் இருக்கிறதா என்று கேட்கிற அளவிற்கு மிக கொடூரமானதாக இருக்கிறது. இப்போ எனக்கு ஃபோன் பண்ணாங்க, வில்லேஜ் ஹெல்த் நர்சஸ், கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல படித்தவங்க, கவர்மெண்ட் வேலை இருக்குன்னு அவங்களுடைய ரூல்ஸ் படி அவங்களோட லெஜிட்டிமேட் எக்ஸ்பெக்டேஷனை கேட்குறாங்க. அதை கொடுக்கறதும் கொடுக்காததும் அரசாங்கத்தினுடைய டெசிஷன், அவங்க எடுக்கலாம். ஆனால் போராடுபவர்களை கையாளுவதற்குன்னு ஒரு முறை இருக்கு. லேடிஸை நைட் டைம்ல ஒன்பது மணி வரைக்கும் பஸ்ஸில் வச்சு அலகழிச்சு அவங்களுக்கு ஒரு தண்ணி கூட வாங்கி கொடுக்காம அவங்கள கொடுமைப்படுத்துறது அப்படிங்கிறது மிக மோசமான ஒரு நடைமுறை. இன்றைக்கு வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ் கோர்ஸ் படித்தவங்களுக்கு, பெண்களுக்கு இது சென்னையில் நடந்திருக்கு. இதற்கு முன்பாக நர்சிங் முடிச்சுட்டு தற்காலிக நர்சஸாக இருக்கிறவங்க அவங்க வந்து நிரந்தர பணி கேட்டு போராடினாங்க. அவங்க மனித உரிமைக்கு எதிரான விதத்துல மிக மோசமாக அவங்க வஞ்சிக்கப்பட்டாங்க.
அவங்கள கூட்டு வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல விட்டுட்டு போனாங்க நடுராத்திரியில. அதற்கு பிறகு அடுத்த வாரமே சென்னையில போராடிய நர்சஸை உளுந்தூர்பேட்டையெல்லாம் கொண்டு வந்து ஒரு இருபது பேரை நடுராத்திரி ஒரு மணிக்கு கொண்டு வந்து இறக்கி விட்டு போனாங்க. தண்ணி கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, பெண்கள் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கட்டசி கூட பார்க்கல. மிக மோசமான முறையில் அவர்கள் நடத்தப்பட்டார்கள். சில தினங்களுக்கு முன்பாக நடந்த ஆசிரியர்கள் போராட்டத்துல தமிழக தமிழகத்துல நம்ம எல்லாரும் எல்லோரும் ஒரு ஆசிரியர்கிட்ட தான் படிச்சிருப்போம். நம்முடைய கல்வி கண்களை திறந்த ஆசிரியர்களை காவல்துறையினர் அவ்வளவு மோசமாக நடத்தினார்கள். ஆஹ் அதற்கு முன்பாக துப்புரவு பணியாளர்கள், நம் நாம் எல்லாம் தூய்மையாக இருக்கிறோம், நாமெல்லாம் வந்து வியாதி இல்லாமல் இருக்கிறோம்னு சொன்னா அந்த தெய்வங்கள் தான் காரணம். அவங்க தான் நம்முடைய நகரத்தை தூய்மையாக வைத்திருக்கிறார்கள். ஆனா குப்பைகளை சுத்தம் செய்த அவர்களையே குப்பையை தூக்கி போறது மாதிரி இந்த திமுக அரசு போட்டுச்சு. போராட்டங்கள் ஒரு அரசுக்கு எதிராக நடைபெறவே கூடாது, நீங்க யாரும் எங்களுக்கு எதிராக போராடவே கூடாது அப்படின்னு சொல்லி திமுக பேய் அரசு நினைப்பது எந்த விதத்துல நியாயம்? இவ்வளவு மோசமாக போராட்டங்களை ஒடுக்குவது என்பது இதற்கு முன்பாக தமிழகத்துல எந்த ஆட்சியிலுமே சந்தித்திராத ஒரு மிக மோசமான ஒரு கொடூரமான ஒரு செயல். இப்பொழுது நடந்திருக்கிற இந்த விஷயமாக இருக்கட்டும், இதற்கு முன்பாக நடந்திருக்கிற இந்த நர்சஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் விஷயங்களாக இருக்கட்டும், போராடிய பெண்கள் மிக மோசமாக நடத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த விவகாரத்தை தேசிய மகளிர் ஆணையத்திடம் நாங்கள் கொண்டு செல்ல முடிவெடுத்திருக்கிறோம். அதே போல திமுக அரசு இது மாதிரி போராடுபவர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படுகிற வன்முறையை இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். இது மனித உரிமைக்கு எதிரான ஒரு செயல், இந்திய அரசியலமைப்புக்கு எதிரான ஒரு செயல், மகளிர் உரிமைக்கு எதிரான ஒரு செயல். இதை செய்வதற்கு உங்களுக்கு, உங்களுடைய அரசிற்கு, உங்களுடைய காவல்துறைக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. போராடுபவர்களை இப்படி மோசமாக பெண்களை வந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் பஸ்ஸில் வச்சுட்டு அலகழிக்கிறது, அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்காம அவங்களை கொடுமைப்படுத்துறதுக்கெல்லாம் அவங்களுக்கு உரிமை கிடையாது. போரா போராடுபவர்களை எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் எல்லோருக்கும் தெரியும். விதிமுறைகள் இருக்கிறது. ஆறு மணிக்கு மேல நீங்க யாரையும் வச்சிருக்க முடியாது, அதுவும் குறிப்பாக பெண்களை. இப்படியெல்லாம் ஒரு காட்டாட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இது இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திமுக அரசு நாசமாகத்தான் போக போகிறது. இந்த திமுக பேய் அரசை மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தூக்கி எறியத்தான் போகிறார்கள்.